ஹாய் காய்ஸ், ரெண்டு நாளாக ஒரே மழை. இந்த மழைக்கு இதமாக நல்லா காரச்சாரமாக எங்கள் அம்மா சொல்லி கொடுத்த ஸ்டைலில் ஒரு சிக்கன் கிரேவி செஞ்சாச்சு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஃப்ளேம் ஆன் பண்ணிக்கணும். மசாலாவை வறுத்து எடுக்கிறதுக்காக ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கணும். அதில் ஒரு ஏலக்காய், ஒரு பட்டை, அப்புறம் சீரகம் ஆட் பண்ணி நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ரெண்டு வரமிளகாவை ஆட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு ஆறு ஏழு சின்ன வெங்காயத்தை போட்டு வதக்கணும். வெங்காயம் ஓரளவு வதங்கினதுக்கு அப்புறம் தக்காளியை ஆட் பண்ணணும். இப்போ தக்காளியை ஆட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் இது நல்லா வதங்கி வரணும். இப்போ எல்லாம் ஓரளவு வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு அஞ்சு பல் பூண்டு ஆட் பண்ணிக்கணும். பூண்டு ஆட் பண்ணிவிட்டு ஒரு டூ மினிட்ஸ் கிளறி விட்டுட்டு இந்த மிக்சரை ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் மாற்றிடணும். இப்போ வதக்கின இன்க்ரீடியன்ஸ் கூட ஒரு சில மசாலாஸ் ஆட் பண்ணணும். கொரியாண்டர் பவுடர், அப்புறம் வீட்டு மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அது மூணு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம குழம்பு தாளிக்க போகிறோம். தாளிப்புக்கு கடுகும் கடலைப்பருப்பும் தான் ஆட் பண்ண போகிறோம். அதுக்கு அந்த கடாயில் ஒரு த்ரீ டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டாச்சு. பொரிஞ்சிடுச்சு கடுகு. பொரிஞ்சதுக்கப்புறம் கடலைப்பருப்பை ஆட் பண்ணணும். அது நல்லா ப்ரௌன் கலரில் மாறி வந்ததுக்கப்புறம் வெங்காயம் ஆட் பண்ணி வதக்க ஆரம்பிக்கணும். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போது இந்த ஸ்டேஜில் ஒரு பிரிஞ்சி இலையை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்ததுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தாளிப்புக்கு ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி இருந்தாலே போதும். ஆட் பண்ண தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். இந்த ஸ்டேஜில் பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகா. இப்போது ஒரு டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மசாலாவை இதில் ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடணும். இது நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடணும். தேவைக்கேற்ற உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடலாம். காரம் இன்னும் அதிகம் வேணும்னா ரெண்டு டீஸ்பூன் பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மசாலா ஓரளவு கொதித்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் கழுவி வச்சுருக்க சிக்கனை ஆட் பண்ணி நல்லா கலந்து விடணும். சிக்கன் ஆட் பண்ணதுக்கப்புறம் குழம்பு மூடி போட்டு ஒரு டென் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடணும். தண்ணியாக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இல்லை செமி கிரேவியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் கொதிக்க வச்சு ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணி கார்னிஷ் பண்ணிட வேண்டியது தான். பார்க்கவே ரொம்ப டெம்டிங்காக கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. அவ்வளோதாங்க, நல்லா காரசாரமான சுவையான சிக்கன் குழம்பு ரெடி. இந்த மழைக்கு நல்லா காரசாரமாக சுட சுட இட்லியோடு வச்சு சாப்பிட்டா அவ்வளோதாங்க, டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா please subscribe my channel. Bye bye.